அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆபத்துகளும் தீமைகளும் நிறைந்த இந்த கொடிய உலகில் இயற்கையின் சீற்றங்களினால், யுத்தங்களினால், பஞ்சங்களினால், கொள்ளை நோய்களினால், பலவிதமான கொடிய வியாதிகளினால், ஆபத்துகளினால், கொடிய விபத்துகளினால் எத்தனையோ பேர் அந்த உலகத்தை விட்டு கடந்து போன வேளையில் இம்மட்டுமாய் தேவன் நாம் நிர்மூலமாகாதபடிக்கு, அழிந்து போகாதபடிக்கு, ஜீவனோடு இருக்கும்படியாய், பிழைத்திருக்கும்படியாய், நிலைத்திருக்கும்படியாய் தேவன் கிருபை பாராட்டினாரே. இது அவருடைய மாறாத சுத்த கிருபை அல்லவா? நம்முடைய பலமோ ஞானமோ அல்லவே. தேவனுடைய சுத்த கிருபைக்காக இத்தனை மாதங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரையும் அற்புதமாய் அதிசயமாய் நம்மை பாதுகாத்த அவருடைய கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக, அவருடைய மாறாத அன்பிற்காக நம்முடைய இருதயங்களை நாம் தேவனுக்கு நேராக ஏறெடுப்போமா? நன்றி உள்ள இருதயத்தோடு, முழு மனதோடு நம்முடைய ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை நாம் தேவனுக்கு செலுத்துவோமா? ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் ஜனவரி முதல் இந்த டிசம்பர் மாதம் வரை இந்த ஆண்டின் இறுதி நாளை காண செய்த தேவன் இன்று நம்மை பார்த்து சொல்லுவது, ரீ விழிகாலது ரீ கபாலகதலமோ ரீமன போலகந்தனகாது நபோ கபலகது ரிஹாலதனமோ ரீஷமாக்க போருகுலு துரி ஹந்தனகாது நமக்கபலகுந்தனகதனமோ தீமன பாலகது ரிஹாந்து ரீமனகதலமோ திமானகதல போஷபலகுந்து ரிஹாலது நீ மேக்கபலகதலமோ ரீமாக்க போரபலு துரிஹாந்து ரீமனகதலமோ கப தீ நீமனகலதனமோ ரீமாக்க போரகுலுகுதரி ஹந்து ரீமனகதலமோ ரீமாக்க போரகுலு துரிஹாந்து ரீமினி பலகதல போஷபாலகுந்தனகதனமா தியாந்து ரீமன போலகதுரிஹாந்து ரீமனகதலமோ ரீகபாரகுலு துரிஹாந்து நீமனகதலமோ தீகாந்து நீமனகதலமோ கபலகு துரிஹானதனமோ தீமன பாலகதர ஹந்தன கோது நீ மாக்கமோனகலதலமோ தீஹந்து நீ மாக்கபோல புதுரியால துரி மாக்கபரா தீமினி கலதர போஷபலகுந்தன காதுரியால துரி மீக்கபனகதனமோ தீமன போலகதுரிஹாந்து நீமனகலதல போஷபலகுந்துரிஹானதனமோ. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதபடிக்கு நித்திய கிருபையினால் உனக்கு இரங்கினேனே, உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேனே. ரீமன பாலகதுரிஹாந்து மனகதலமோ. ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்து போனால் உன்னை மறவாதபடிக்கு உன் நினைவாகவே இருந்தேனே. உன்னை ஒரு நொடியாயினும் மறந்து போகாத தேவனாயிருந்தேனே. என் உள்ள கைகளில் உன்னை வரைந்து வைத்து பாதுகாத்தேனே. ரீமன பாலதுரி ஹாந்துரி மனகதலமோ ரீமன காலதரி ஹந்து நீ மனகதலமோ. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து கொண்டு வருவதை போல இம்மட்டுமா உன்னை தோளில் சுமந்து கொண்டு வந்தேனே. ரிஹாலதுரி பாக்கபோரிகந்தனமோ. என் வலது கரத்தினால் உன்னை தாங்கினேனே. ரீபாக்கபலுகுதுரி ஹாலதுரி மனகதலமோ. உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவனாயிருந்தேனே. உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனாயிருந்தேனே. ரீமன பாலகந்த நீமன போக்கபலுகு துரியாலதலமோ தீமன காலதரி ஹந்து நீமனகதலமோ. தீங்கு நாளில் என் கூடாரத்திலே உன்னை மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து கண்மலையின் மேல் உன்னை உயர்த்தி பாதுகாத்தேனே. ரீஷபோல ஹந்துரி மனகதலமோ. உனக்குள்ளே நான் வாசம் பண்ணினேனே. நீ அசைக்கப்படாதபடிக்கு உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலா இருந்தேனே. உனக்கு துணையா இருந்தேனே. உனக்கு ஆதரவா இருந்தேனே. உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவனா இருந்தேனே. ரீமினீபலகாலது ரீகந்தலகதலமோ ரீகபாரகதலமோ. உன் தனிமையில் நான் உனக்கு துணையா இருந்து உன்னோடு கூட உறவாடுகிற தேவனாய் என் அன்பின் கரங்களால் உன்னை அணைத்துக் கொண்டேனே. ரீமன பாலகன் தூரி மனகதலமோ ரீபாக்கபோ ரகதுரி ஹாந்து நீ மனகதலமோ ரீஷபாக்கபலகதலமோ ரீமனகாதலமோ. உன்னை விட்டு ஒருபோது விலகாத தேவனாயிருந்தேனே. நீ செல்கிற இடமெல்லாம் உன்னோடு கூட நான் கடந்து வந்தேனே. தடைகளை நீக்கிறவராய் உனக்கு முன்பாக கடந்து சென்றேனே. ரீமினி பாக்கபோ ரகலதலமோ. என் பிரசன்னத்தினால் என் மகிமையினால் உன்னை மூடி மறைத்து பாதுகாத்தேனே. ரீகபாலகதுரி ஹாந்து நீ மனகதலமோ. ஆபத்து காலத்தில் நீ நோக்கி நீ கூப்பிடும் போது நானே உன்னை கடந்து வந்து தப்பு வைத்தேனே. உன்னை விடுவித்தேனே. உன்னை பாதுகாத்தேனே. உன்னை காப்பாற்றினேனே. ரியாலது ரீமாக்கபோ ரகுந்துரி கலகதனமோ ரீமனகாலத நிகந்தனகாதுன மாக்கபலகதனமோ. உன்னை பொல்லாதவர்களின் கைக்கும் பலவந்தரின் கைக்கும் நீங்களாக்கி உன்னை விடுவித்தேனே. ரீமனகாலதல ஹந்து ரீமனகாதலமோ ரீஷமுனுகுது ரிஹாலது ரீமனகதலமோ. நீ தண்ணீரை கடக்கும் போது உன்னோடு கூட இருந்தேனே. ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடிக்கு உன்னை காத்து கொண்டேனே. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதபடிக்கு அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு உன்னை பாதுகாத்தேனே. ரியாலது ரீமாக்க போலகதலமோ ரீமி நீகலகதலமோ சமனகதுரியாந்தரமோ. உன்னை நீதியினால் சிறப்படுத்தினேனே. ரீமாக்க போரகந்தனி மனகதனமோ. கொடுமைக்கும் திகிலுக்கும் உன்னை தூரமாக்கி பயமில்லாதபடிக்கு எத்தீங்கும் உன்னை அணுகாதபடிக்கு உன்னை பாதுகாத்தேனே. ரியாலதுரமாக்க பலகதலமோ ரீஷமாக்க பலகதுரி ஹாந்து நீ மனகதலமோ ரீமனகாலதல ஹந்து நீ மாக்க போரகதலமோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்களுக்கு விலக்கி உன்னை பாதுகாத்தேனே.
உன்னை மீட்டு கொண்டேனே. ரிஹாலது ரிமாக்கபோ ரகலது ரிஹாந்து நீமனகதலபோ ரிஷபோ கபரகதலபோ. உன்னை சுற்றிலும் நான் அக்கினி மதிலா இருந்தேனே. ரீமா கபோ ரகலகதலபோ துரிஹாந்து ரீமனகதலபோ. என்னுடைய ஆவியை நீ துக்கப்படுத்தாமல் இருப்பாயா? ரீமா கபோ ரகதலபோ. உனக்கு நன்மையானதே நான் செய்திருக்கிறேன். உனக்கு நான் தீமை செய்கிற தேவன் அல்ல. உனக்கு நலமானதையே நான் அருளி இருக்கிறேன். ரீபா நகந்து லீம நகதலபோ ரீமா கபோ ரகலதலபோ ரீமினீகலகந்து நீம நகதலபோ ரீஷபா ரகதலபோ. உன் இருதயங்களை எனக்கு நேராக நீ ஏறெடுப்பாயா? ரீ மிக்கபோ ரகலுது ரீகந்தலகதலபோ. இதோ உன்னை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு என்னோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ நான் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறேனே. ரீமினி பலகந்தலகாதுரி மாக்கபலகதலபோ ரீகபோ ரகலதுரி ஹாதுரி மனகதலபோ. உன் இருதயம் நன்றியால் நிறைந்திருப்பதாக. ரீமினி பிலிகந்தலகதலபோ. உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு மனதோடு நீ என்னிடத்தில் அன்பு கூறுவாயா? ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கிருபையை உன்னை விட்டு விலக்காதபடிக்கு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபையை உன்னை விட்டு விலக்காதபடிக்கு, நீ மட்டுமாய் நிர்மூலம் ஆகாமல் நிலைத்து நிற்கும்படியாய் அவருடைய சுத்த கிருபையினால் உன்னை பாதுகாத்தாரே. நித்திய கிருபையினால் உனக்கு இரக்கம் செய்தாரே. அவருடைய உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டாரே. நிர்மூலம் ஆகாமல் நிலைத்து நிற்பது அவருடைய சுத்த கிருபை அல்லவா? நம்முடைய பலமோ ஞானமோ செல்வமோ அல்ல. நாம் இம்மட்டுமாயிருப்பது, ஜீவனோடு கூட இருப்பது, சுவாசிப்பது, பார்ப்பது, பேசுவது, நடப்பது ஒவ்வொன்றும் அவருடைய சுத்த கிருபை அல்லவா? இந்த கொடிய ஆபத்துகளும் தீமைகளும் நிறைந்த இந்த உலகில் பஞ்சங்களினால், யுத்தங்களினால், பலவிதமான இயற்கையின் சீற்றங்களினால், ஆபத்துகளினால், கொள்ளை நோய்களினால், கொடிய கொடிய வியாதிகளினால், கொடிய விபத்துகளினால், ஆபத்துகளினால், தீங்குகளினால் எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போன வேளையில் நம்மை ஜீவனோடு பாதுகாத்தாரே. இது அவருடைய மாறாத சுத்த கிருபை அல்லவா? நம் நன்றியுள்ள இருதயத்தோடு நம்முடைய இருதயங்களை நாம் தேவனுக்கு நேராக ஏறெடுப்போமாக. அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, அவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு, அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிற தேவன். அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அவர் சகலத்தையும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுவது, நான் உனக்கு நன்மையை செய்திருக்கிறேன், நலமானதையே நான் அருளி இருக்கிறேன். நான் உனக்கு ஒருபோதும் தீமை செய்கிற தேவன் அல்ல, நான் உனக்கு நன்மை செய்கிற தேவனாகவே இருக்கிறேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்து போனாலும் நம் தேவனோ உன்னை ஒருபோதும் மறவாதபடிக்கு உன் நினைவாகவே இருந்தாரே. ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை தோளில் சுமந்து கொண்டு வருவதை போல இந்த ஆண்டின் துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் உன்னை தோளில் சுமந்து கொண்டு வந்தாரே. அவருடைய உள்ள கையில் உன்னை வரைந்து வைத்து பாதுகாத்தாரே. நீ தண்ணீரை கடக்கும் போது அவர் உன்னோடு கூட இருந்தாரே. நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடிக்கு பாதுகாத்தாரே. நீ அக்கினியில் நடந்து செல்லும் போது அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு உன்னை பாதுகாத்தாரே, தப்புவித்தாரே, விடுவித்தாரே. தீங்கு நாளில் அவருடைய கூடார மறைவிலே உன்னை மறைத்து அவருடைய கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாத்தாரே. பலவந்தரின் கைக்கும் பொல்லாதவரின் கைக்கும் நீங்களாக்கி உன்னை விடுவித்தாரே. உன்னை நீதியினால் ஸ்திரப்படுத்தினாரே. கொடுமைக்கும் திகிலுக்கும் உன்னை தூரமாக்கி நீ பயமில்லாதபடிக்கு எத்தீங்கும் உன்னை அணுகாதபடிக்கு பாதுகாத்தாரே. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களுக்கு விலக்கி உன்னை பாதுகாத்தாரே. அவருடைய பிரசன்னத்தினால் மகிமையினால் உன்னை மூடி மறைத்துக் கொண்டாரே. எல்லாவற்றிற்கும் மேல இந்த உலகத்தையே சிருஷ்டித்த அண்ட சராசரங்களை உருவாக்கின தேவன், வல்லமை உள்ள தேவன், அதிசயமான தேவன், அற்புதமான தேவன் உன் உள்ளத்தில் வாசம் பண்ணினாரே. உன்னோடு கூட பேசினாரே. உன் இல்லத்தில் உலாவினாரே. உன் தனிமையில் உனக்கு துணையா இருந்தாரே. உன் வலது பக்கத்தில் நிழலா இருந்தாரே. ஒருபோது உன்னை விட்டு விலகாமல் இருந்தாரே. உன்னோடு கூட உறவாடுகிற தேவனாய், உன் அன்பின் கரங்களால் உன்னை அணைத்து கொண்ட தேவனாய், உனக்கோடு எப்போது ஒரு துணையாக கூடவே இருந்தாரே. உன் இருதயங்களை முழுமையாய் தேவனுக்கு நேராக ஏறெடுப்பாயாக. ஒருபோதும் தேவன் எனக்கு ஏன் இப்படி செய்தார், ஏன் என் வாழ்வில் இப்படி என்று கேள்விகளை எழுப்பாதபடிக்கு தேவன் என்று உன்னிடத்தில் எதிர்பார்க்கிற வண்ணமாய் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உன்னை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உன் நினைவாகவே இருந்து உன்னை அவரோடு கூட அணைத்துக் கொள்ளும்படியாய் சேர்த்து கொள்ளும்படியாய் உனக்காகவே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறாரே. இந்த தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு அன்பு முழு மனதோடும் உன் முழு ஆத்மாவோடு நீ அன்பு கூறுவாயாக. தேவனுக்கு நேராகவே உன் இருதயத்தை ஏறெடுப்பாயாக. இப்பொழுதும் கூட உடைய கிருபை உன்னை விட்டு விலகாதபடிக்கு இந்த ஆண்டு முழுதும் உன்னை பாதுகாத்து உடைய கிருபையினால் தாங்கின தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அப்பா, இந்த ஆபத்துகளும் தீங்குகளும் நிறைந்த இந்த கொடிய உலகில் தகப்பனே, இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, கொள்ளை நோய்களினால, பலவித கொடிய வியாதிகளினால, ஆபத்துகளினால தகப்பனே, அப்பா தகப்பனே, கொடிய விபத்துகளினால தகப்பனே, எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போன வேளையில் அப்பா தகப்பனே, நாங்கள் அழிந்து போகாதபடிக்கு, நிர்மூலமாகாதபடிக்கு நிலைத்து நிற்கும்படியாய் உம்முடைய சுத்த கிருபையினால தாங்கினீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இது உம்முடைய கிருபையே அல்லாமல் வேறு ஒன்றுமில்லை தகப்பனே. எங்களுடைய ஞானமோ பலமோ தகப்பனே செல்வமோ அல்ல தகப்பனே, எல்லாம் உம்முடைய சுத்த கிருபை அப்பா. அந்தப்பா மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபையை உம்மை விட்டு என்னை எங்களை விட்டு விலகாதபடிக்கு தகப்பனே நித்திய கிருபையினால் இறங்கினீரே. ஹல்லேலூயா. உருக்கமான இரக்கங்களினால சேர்த்து கொண்டீரே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் தகப்பனே, இந்த ஆண்டின் இறுதி நாளை கொடுத்தீரே, காண செய்தீரே. உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய மாறாத உண்மையான நிலையான அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறந்து போனாலும் தகப்பனே, நீ ஒரு நொடியாயிரும் தகப்பனே எங்களை மறவாதபடிக்கு தகப்பனே, இந்த நிமிடம் வரையிலும் அப்பா எங்கள் நினைவாகவே இருக்கிறீரே. ஒருபோதும் மறவாத தேவனாயிருக்கிறீரே, ஒருபோதும் விட்டு விலகாத தேவனாயிருக்கிறீரே, நல்லவராகவே வல்லவராகவே இருக்கிறீரே. இந்த ஆண்டின் இந்த இறுதி நாள் வரைக்கும் தகப்பனே, ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு வருவதை போல நீ தோளில் சுமந்து கொண்டு வந்தீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியால துரி மாக்க போரகல துரி ஆலதலமோ ரீமாக்க போரகல துரி ஹாந்துரி மனகதலமோ ரீமாக்க போரகந்துலி ஹானது நிமிக்க பலகதலமோ தியால துரி மாக்க போலகதலமோ ரீமன போலதர ஹந்துரி மனகதலமோ ரீக்கமாரு கந்தல காதுன மாலகதிரி அந்துரி மனகதலமோ தீமன பாலகதுரி ஹாந்துரி மனகதலமோ ரீக்கமாரகல துரி ஆந்துரி மனகதலமோ ரீக்கமாரகலதர மோஷபல குந்தல ஆதுரி ஆலதலமோ ரீமிக்கபரகல துரி ஹந்துரி மனகதலமோ கபல குந்தனகதலமோ திமாலகதல மோஷபலகதலமோ தீமாக்கபோரகல துரி ஹாந்தரமோ ரீமினி பலகதலமோ. ஆம் தகப்பனே, உம்முடைய சுத்த கிருபை அல்லாமல் வேறு ஒன்றுமில்லை அப்பா. உம்முடைய மாறாத அந்த இரக்கங்களுக்காக, கிருபைகளுக்காக, அன்பிற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபைகளால் அலங்கரித்தீரே, பிரசன்னத்தினாலும் மகிமையினாலும் மூடி மறைத்து பாதுகாத்தீரே. உம்முடைய உள்ள கையில் வரைந்து வைத்து தாங்கினீரே. ரியாதுரி பக்கமரகதரமோ மனிதர்களைப் போல ஒருபோதும் மறந்து போகாதபடிக்கு நீங்கள் நினைவாகவே இருந்தீரே. ஒருபோதும் மறவாத தேவனாயிருந்தீரே. ரீபலகாதுரி ஹந்துரி பலகதலமோ தோளில் சுமந்து கொண்டு வந்தீரே. தண்ணீர்களை கடக்கும் போது கூடவே இருந்தீரே. ஆறுகளை கடக்கும் போது அவைகள் புரளாதபடிக்கு பாதுகாத்தீரே. அக்கினி ஜுவாலை நடக்கும் போது அக்கினி ஜுவாலை மேல் பேரில் பற்றாதபடிக்கு பாதுகாத்தீரே, தப்பு வைத்தீரே. ரிகால துரிமாக்க போரகதனமோ தீமனகாலதல ஹந்துரி மனகதனமோ. தீங்கு நாளில் தகப்பனை உம்முடைய கூடார மறைவிலே மறைத்து உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாத்தீரே. ரீஷபாரகதரி ஹாந்துரி மனகதனமோ. பொல்லாதவர்களின் கைக்கும் பலவந்தரின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்தீரே. ரீமன பாலகதரி ஹாந்துரி மனகதனமோ. ஹல்லேலூயா. ஆபத்து நாளில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீரே கடந்து வந்து விடுவித்தீரே. ரீமன பாலகதரி ஹந்துரி மனகதலமோ ரீமன காலதலமோ. இம்மட்டுமாயிருப்பது, சுவாசிப்பது தகப்பனே, பேசுவது, பார்ப்பது, நடப்பது எல்லாமே உம்முடைய கிருபையப்பா, உம்முடைய சுத்த கிருபையப்பா. ரீமன பாலகந்தன காது நீ மேக்கபோரகலதலமோ. நீதியினால் சிறப்படுத்தினீரே, கொடுமைக்கும் திகிலுக்கும் தூரமாக்கி விலக்கி பாதுகாத்தீரே. பயமில்லாதபடிக்கு எத்தீங்கும் அணுகாதபடிக்கு தப்பு வைத்தீரே. ரீமாக்க போரகலதுரி ஹாதுரி மனகதரமோ. எல்லாவற்றிற்கும் மேலாக தகப்பனே, இந்த உலகத்தையே சிருஷ்டித்த ஹல்லேலூயா அற்புதத்தின் தேவனாகிய நீர், அதிசயத்தின் தேவனாகிய நீர், வல்லமை உள்ள தேவனாகிய நீர், ரீபாரதரமோ ஷபரகதரமோ எங்கள் உள்ளத்தில் வாசம் பண்ணினீரே, கூடவே உலாவினீரே, பேசினீரே அப்பா, உறவாடினீரே, இல்லத்தில் எங்களோடு கூட ஒரு மனிதனை போல உலாவினீரே. ரீபாக்க போரகலதுரி ஹாதுரி மனகதலமோ ரீகப ரகலதல ஹாதுரி மனகதலமோ. ஆதரவாயிருந்தீரே, ஆறுதலாயிருந்தீரே, அன்பின் கரங்களினால் அணைத்து கொண்டீரே. ரீபாக்கபோ ரகலதுரி ஹாதுரி மனகதலமோ. எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருந்தீரே. ரீமி நீமனகாலதல கந்தலகதலமோ. நாங்கள் இம்மட்டுமா நிர்மூலம் ஆகாதபடிக்கு நிலைத்து நிற்பது உம்முடைய சுத்த கிருபையே அப்பா. ரீமா கபரகதலமோ ரீபலகாதுரி ஹந்துரி மனகதலமோ. இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தகப்பனே அப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஒரு அருமையான ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து அப்பா அந்த ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ரீமா கபோரகலதலமா. உம்மை சந்திக்க ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய், நன்றி உள்ளவர்களாய், என் தேவன் ஏன் எனக்கு இப்படி செய்தார், எனக்கு மட்டும் ஏன் இப்படி, என் மன விருப்பம் நிறைவேறவில்லையே, என் சித்தம் நிறைவேறவில்லையே என்று தகப்பனே ஒருவராய் உம்மை கேள்வி கேட்காதபடிக்கு உம்முடைய அன்பை, அளவற்ற அன்பை உணர்ந்தவர்களாய் உம்முடைய அப்பா தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு நீர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன் என்பதை உணர்ந்தவர்களாய், நன்றி உள்ளவர்களாய், ஒருபோது நீர் தீமை செய்கிற தேவன் அல்ல, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை மட்டுமே வழங்குகிற தேவன் என்பதை உணர்ந்தவர்களாய் உம்முடைய அந்த மாறாத அப்பா விட்டு விலகாத கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக, அளவற்ற மாறான அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற இருதயங்களாய், இருதயங்களை முழு மனதோடு கூட முழுமையாய் உங்களுக்கு நேராக ஏறெடுக்கிற பிள்ளைகளாய் நீர் விரும்புகிறபடி தகப்பனே, ஹல்லேலூயா, உம்முடைய ஆவியை ஒருபோது துக்கப்படுத்தாதபடிக்கு ரீபலகாலதலை ஹந்துரி கலகதரமோ முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை நன்றி பலிகளை செலுத்துகிற பிள்ளைகளாய் ரீமோ நகதல பாக்கது ரீம நகதலமோ நீர் விரும்புகிற நன்றி உள்ள இருதயத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அப்பா, இந்த கடைசி கால ஆபத்துக்களை விலக்கி தேசங்களை இம்மட்டுமாய் பாதுகாத்தீரே. சிங்கப்பூர் தேசத்தை உம்முடைய கிருபையினால தாங்கினீரே. மற்ற தேசங்களை பார்க்கும் போது தகப்பனே ஒரு தீமை நீர் அனுமதிப்பீர் என்றால் தகப்பனே அப்பா அது மிகவும் கொடிய தீங்கா இருந்திருக்குமே. இந்த சிறிய தேசத்தை தகப்பனே உம்முடைய கிருபையினால தாங்கினீரே. தேசங்களுக்காக ஜெபித்த பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்டீரே. ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கப்பட்ட ஜெபங்களுக்கு பதில் தந்தீரே. உம்முடைய கிருபையினால மூடி மறைத்து பாதுகாத்தீரே. தேசத்துல அப்பா உம்மை துக்கப்படுத்துகிற காரியங்கள் உண்டு அப்பா, பாவங்கள் உண்டு தகப்பனே. உமக்கு கோபத்தை எரிச்சலை உண்டாக்குகிற செயல்கள் உண்டு அப்பா. ஆனால் உம்முடைய கிருபையினால் எங்களை பாதுகாத்தீரே. இந்த தேசத்தை பாதுகாத்தீரே. இரக்கமா இருந்தீரே, கிருபையா இருந்தீரே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் கூட இந்த சிங்கப்பூர் தேசத்தையும் முழுமையாய் பாதுகாத்தீரே அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய மாறாத விட்டு விலகாத கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் அப்பா தகப்பனை இம்மட்டுமாய் கிருபையினால் தாங்கின தயவுக்காக ஸ்தோத்திரம். இழப்புகளினால தகப்பனை உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து தகப்பனை உதவியற்ற ஆதரவற்ற நிலையில் இருந்த பிள்ளைகளுக்கு ஒரு விசை கூட இரக்கம் செய்யுங்கப்பா. ஒருவராயிரம் தகப்பனே உம்மை கேள்வி கேட்கிற இருதயத்தோடு காணப்படாதபடிக்கு தகப்பனே நீர் செய்த நன்மைகளை நினைத்து துதிக்கிறவர்களாய் நன்றி உள்ள இருதயம் உள்ளவர்களாய் ஒருபோதும் உம்முடைய பரிசுத்தாவியானவராகிய உம்மை தகப்பனை துக்கப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குடும்பங்களும் தகப்பனே உம்மை முழு இருதயத்தோடு கூட முழு ஆத்மாவோடு கூட முழு மனதோடு கூட உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் காணப்பட உம்மையே நம்பி இருக்கிறவர்களாய் இந்த கடைசி கொடிய காலத்துல தகப்பனே கூடுமானால் தகப்பனை தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை வஞ்சித்து உம்முடைய விசுவாசத்தை விட்டு வழி விலக செய்கிற பிசாசின் கொடிய தந்திரங்களுக்கு விலக்கி தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தகப்பனே உம்மிடே உம்மீதே அன்பு கூர்ந்து தகப்பனே முழுமையான நன்றி உள்ள இருதயத்தோடப்பா உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ராஜா உம்மிடத்தில் முழு மனதோடு அன்பு கூர்ந்து தகப்பனே உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை கட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.